நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? கன்னியாகுமரியில சேவியர் குமார்னு அவங்களோட நிர்வாகி ஒருத்தர் கொலை செய்யப்பட்டார். அதுக்கு எத்தனை நாள் கழிச்சு சீமான் அங்க போனாரு? அவரோட வீட்டுக்கு போனாரா? சேவியர் குமாரோட வீட்டுக்கு போனாரா? அவரோட வீட்டுக்கு போனாரா? சேவியர் குமாரோட வீட்டுக்கு போனாரா?
சாட்டை துரைமுருகன் மட்டும் இல்லை அப்படின்னா எங்களுக்கு இருபது லட்ச ரூபா கிடைச்சிருக்காது, விஜய் வந்து எங்களை ஏமாத்தி இருப்பார் அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தை இழந்த தாய் வந்து நம்மளுக்கு சொன்ன ஒரு ரகசிய தகவல் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் மூலம் நம்மளுக்கு வந்திருக்கு. அது என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த தவெக கும்பல் வந்து ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டே இருக்காங்க. என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி செத்தாலும் பரவாயில்ல, விஜய் வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக ஆனந்தித் அப்படிங்கிற ஒரு தற்குறி பைய சீமான் அவர்களை பற்றி தப்பாக பேசி வச்சிருக்கு. அதுக்கு அந்த விவாதத்தில் அபுபக்கர் வந்து செருப்படி பதில் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக விஜய் போய் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாருமே ஒரே விஷயத்தை அப்படியே ஒரு சேம் பிச்சில் வந்து சொல்லிருக்காங்க. இந்த நாலு விஷயத்தை பற்றி இந்த காணொலி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி முதல் பாயிண்ட் இந்த ஒரு தம்ப்லைனை வந்து பாருங்க. நானே மூணு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஏன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் களத்துக்கு வந்து போறாரு, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் நிற்கிறாரு. அப்போ அந்த அம்மாட்ட வந்து கேட்குறாரு, ரெண்டு பிள்ளைய வந்து பறி கொடுத்த அம்மாட்ட வந்து கேட்குறாரு. இப்போ அந்த அம்மா சொல்லலாம் என் பிள்ளை செத்தாலும் சாகட்டும், பணம் எங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம். ஆனால் அந்த அம்மா அப்போ என்ன சொல்லுச்சு அப்படின்னா, விஜய் வந்து எங்களை ஏமாத்திட்டாரு, இருபது லட்ச ரூபா பணம் தர்றேன் பணம் தர்றேன்னு சொன்னார், ஆனால் எங்களுக்கு பணம் இன்னும் தரவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆகி போச்சு, பாஞ்சு நாள் கொடுக்கல, விஜய் வந்து எங்களை ஏமாத்த பார்க்குறாரு தம்பி அப்படிங்கிற வார்த்தையை வந்து அந்த அம்மா பதிவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு குழந்தை ஒரு மனைவி, மொத்தமாக மூணு பேர் மூணு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த கணவர் பேட்டி கொடுக்குறாரு, ஆமாம் விஜய் வந்து அந்த குறிப்பிட்ட டயத்துக்கு வந்து வந்துரு, பன்னெண்டு மணிக்கு சொன்னார்ல, பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கணும், அப்படி வரலை அப்படிங்கிறனால தான் இவ்வளோ பெரிய இழப்பே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் அந்த கணவர் சொல்கிறார்ல. இந்த மாதிரி உண்மை தகவலை சாட்டை துரைமுருகன் அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறத அந்த சாட்டை சேனலை வெளிக்கொண்டு வரல அப்படின்னா விஜய் கண்டிப்பாக இந்த இருபது இந்த இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்க மாட்டாரு, அந்த நாற்பது குடும்பத்தை ஏமாத்திருப்பாரு. அதனால தான் வந்து டீல். இப்போ தமிழ்நாடு அரசு பத்து லட்ச ரூபா அறிவிச்சு உடனே கொடுத்துருச்சு. ஏன் விஜய் வந்து பதினஞ்சு நாள் இல்லை, இருபது நாள் இல்லை, இருபத்தஞ்சு நாள் இழுக்கணும், ஏன் பணம் கொடுக்க இழுக்கணும்? அது மட்டும் இல்லாமல் பணம் கொடுத்ததை அன்அஃபீஷியலாக கொடுக்குறாப்புல. இப்போ பணம் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா என்ன திருட்டு பணமா, மொள்ளையடிச்சு கொள்ளை கொள்ளையடிச்ச பணமா, இல்லை ஏதாவது தெரியாமல் யாரும் கொடுக்குறோம்? இல்லை, மக்களுக்கு கொடுக்குறோம். அந்த பணத்தை ஏன் வந்து விஜய் இன்ன வரையும் ஒரு அஃபீஷியல் செய்தியாவோ நாங்கள் வந்து பணம் போடுறோம் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க அந்த மக்களை ஏமாற்றி அந்த இருபது லட்ச ரூபா கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் விஜய் நினச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி. அதுலேருந்து சாட்டை துரைமுருகன் களத்துக்கு போனால்தான் அந்த மக்களுக்கு பணம் கிடைச்சு அப்படின்னு சொல்லி கரூரில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கிட்ட அதில் பாதிக்கப்பட்ட அதுலேயே ரெண்டு குழந்தை இழந்த அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு உண்மை செய்தி. இது வந்து உண்மை செய்தி. நான் நாம் தமிழர் கட்சிக்காரன் அதனால சாட்டை துரைமுருகனை புகழ்றேன் அப்படின்னு இல்லை, அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க. சாட்டை மட்டும் அன்னைக்கு வந்து எங்கள்கிட்ட அந்த பேட்டி எடுக்கல அப்படின்னா எங்களுக்குமே என்ன பேசணும், நாங்கள் வந்து நிர்கதியாக நிற்கிறோம், எங்களுக்கு வந்து யாருமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கோம். அப்படி இருக்கக்குள்ள இந்த தம்பி வந்து எங்களை வந்து பேச வச்சு எங்கள் உணர்வுகளை வந்து இது பண்ணார். அப்போ வந்து எங்கள்கிட்ட கேள்வி கேட்கக்குள்ள நாங்கள் சொன்னோம், இல்லை விஜய் வந்து பணம் கொடுக்கலன்னு. அப்போ அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சாட்டை வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த என்கொயரிக்கே வந்தாங்க. நீங்கள் நீங்கள் தான் வந்து இந்த ரெண்டு குழந்தை பறி கொடுத்த அம்மாவா அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அப்போது இதுக்கு நாங்கள் வந்து சாட்டைக்கு நன்றி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு குழந்தைய பாதிக்கப்பட்ட அம்மா சொன்னாங்க அப்படிங்கிற தகவல் எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. அடுத்த கண்டென்ட் வந்து போயிடலாம். அதாவது என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி செத்தாலும் பரவாயில்ல, இப்போ அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. போய் விஜயை பார்த்ததுக்கு அப்புறம் பார்க்கறதுக்கு முன்னாடி இருபது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல. அதுலேயும் இந்த நபர் இருக்கார் இல்லையா, இவரெல்லாம் வந்து அந்த பொண்டாட்டியை பார்த்துட்டு ஐயோ தங்கமே போவேணா போவேணான்னு சொன்னேன், எந்திரடி எந்திரின்னு சொல்லி அப்படியே அந்த மனைவியோட நெஞ்சை வந்து இப்படியே வந்து இது பண்ணியிருப்பார். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோலாம் போட முடியாது. அப்படி சொன்னார்ல, அவர் வந்து சொல்றாரு, இன்னைக்கு என் மனைவி செத்தாலும் பரவாயில்ல. எப்படிங்க மனைவி செத்தாலும் பரவாயில்ல விஜய் சிஎம் ஆனோம். இதுல ஒரு முக்கியமா பாருங்க, ஒரு பிராண்டிங் இருக்கு. அக்கா பாத்திமா சொன்ன மாதிரி இதுல வந்து ஒரு பிராண்டிங் இருக்குது, ஒரு ப்ரொமோஷன் இருக்குது, ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி செத்தாலும் பரவாயில்ல, விஜய் வந்து சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம பதிலுக்கு என்ன கேட்குறோம் அப்படின்னா, இப்போ விஜய் குடும்பத்தில் யார் இருந்துட்டாங்க, விஜயோடைய மனைவியோ அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒரு ஆள் என்ன பண்ணுறாங்கன்னா ரோட்டில் போயிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஒரு அம்பானி மாதிரி ஒரு ஆள் வச்சுக்கோங்களேன், அவர் வந்து காரில் வந்து இடித்து செத்து போயிடுறாங்க. அப்படி செத்து போனதுக்கப்புறம் விஜய்கிட்ட வந்து அவங்க பணக்காரங்க இல்லை, அவங்க அந்த பணத்திமில் என்ன பண்ணுறாங்க, ஐம்பது கோடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜய் கொடுத்தாங்கன்னா, விஜய் வந்து இதே மாதிரி எங்கள் அம்மா செத்தா சாப்பிட்டோம், எங்கள் அப்பா இப்படி வந்து சொல்லுவாரா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குது. இவங்கெல்லாம் மனிதர்கள் தானா? விஜய் எந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு? அந்த மக்கள், ஏழை மக்கள், ஒரு அப்பாவே அவங்க அவங்க ஒரு லட்ச ரூபாய் கண்ணில் பார்த்துருக்க மாட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட மக்களை நீ வந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி நீ ப்ரொமோஷன் பண்ண சொல்கிற அப்படின்னா எந்த அளவுக்கு கேவலமான இழிவான ஒரு அரசியலை விஜய் பண்ணுறாரு. இதை நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணியே ஆகணும். இந்த சப்ஜெக்டை மட்டும் நீ எல்லாருமே பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, என் மனைவி செத்தாலும் பரவாயில்ல, என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் சிஎம் ஆகணுங்கிற இந்த ப்ரொமோஷன், இந்த பிராண்டு, இந்த ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, இது கேவலத்தோட உச்சம், அருவருப்போட உச்சம். இதை நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து பேசுங்க. அடுத்தபடியாக இந்த அனந்தித் அப்படிங்கிற ஒரு பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே வாழக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு விவாதம் வந்து நடக்குதுங்க, அதில் அபுபக்கர் கலந்துக்கிறாரு. இந்த ஆள் வந்து கேட்குறாப்புல, அனந்தித்து உங்கள் கட்சியில் கன்னியாகுமரியை சேர்ந்த ஒருத்தர் வந்து இறந்தாரே, அப்போ அவரை வந்து சீமான் அவரை சேவியர் குமார் இறந்தாரே, அவரை சீமான் வந்து நேராக போய் வீட்டில் ஏன் பார்க்கல, மேடையில் வச்சு தான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி உண்மைக்கு மாறாக ஒரு பொய் தகவலை வந்து சொன்னார். சீமான் அவர்கள் தம்பிகள் அடிக்கக்கூடிய அடியை பார்த்து ப பயந்துட்டு இந்த சல்லிப்பைய வாய்க்கு வந்ததை உண்மைத்தன்மை எல்லாம் பொய்யை உட்காந்துட்டு ஒரு நேஷ்னல் டிவியில் ஒரு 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 வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய ஒரு டிவியில் உட்காந்துட்டு பொய் தகவல் வந்து சொல்கிறாரு இந்த அனந்தித் அப்படிங்கிற தற்கொலை. உடனே அபுபக்கர் வந்து க அதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, செருப்பில் வந்து க வாயை கவ கொடுத்து இப்படி அடிப்பாங்கன்னா அதே மாதிரி அடிச்சிருக்காரு. யோ லூசு, இந்த படத்தை பாரியா அப்படின்னு சொல்லி சேவியர்குமார் மனைவி நாம் தமிழர் கட்சியில் அந்த வேட்பாளராக நின்னாங்க. அதை நிறுத்தி சீமானை வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு. அங்கே பாரு போய் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி செருப்பால் அடி கொடுத்தாரு. அப்போது இந்த தவெக கும்பலுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு வர அணைஞ்சிட்டு போடுறவர்களாம் இந்த அளவுக்கு கேடு கெட்ட அவதூறு தான் பரப்புறாங்க, அவங்களுக்காக நம்ம தக்க செருப்படி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்தபடியாக இன்னொரு பொய்யை வந்து திட்டமிட்டே பரப்பட்டிருக்குங்க.
அதாவது போனவங்கள இந்த ரெண்டு ஃபேஸையும் பாருங்களேன். இது மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான் சொல்கிறாங்க. விஜய் வந்து தனியாக இருந்தார், அவர் கூட யாருமே இல்லை, எந்த பாடி கார்டாக யாருமே இல்லை, தனி ரூமில் வந்து சந்திச்சாரு. அப்படி இருக்கவங்கள நாங்கள் நினச்சிருந்தா விஜய் வந்து அடிச்சிருக்கலாம். எப்படி இதே வார்த்தை பயன்படுத்துகிறாங்க, நினச்சிருந்தா விஜய் வந்து அடிச்சு கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு ஏன் இதை சொல்கிறாங்க, ஏன் இதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நுணுக்கமாக வந்து யோசிக்கணும். அந்த மக்களுக்கு துளி கூட வந்து விஜய் மேலே கோவம் இல்லை, என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அவங்கள அந்த மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் இதுக்கு வந்து காரணம் வந்து விஜய் இல்லை. இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் இருக்கா, நாங்கள் நினச்சா அடிச்சிருக்கலாம், ஆனால் நாங்கள் அடிக்கலை, ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டாரு, எங்களை விட அவர் வந்து ரொம்ப ஃபீலிங்கில் இருக்காரு, ரொம்ப அவர் வந்து உடஞ்சிட்டாரு, கிடஞ்சிட்டாரு, கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு, காலில் விழுந்து கெஞ்சிட்டாரு. இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கேவலமான ஒரு நரேஷன், கேவலமான ஒரு இழிவான ஒரு செயல். எந்த செய்தியுமே ஊடகத்துக்கு வராதுங்க. இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பணம் வாங்கினவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஊடகத்தில் அந்த செய்தி இல்லை, அந்த பணம் கொடுத்தாங்க, அப்போ அந்த பணம் கொடுத்துருக்குப்பா இந்த கட்சியிலேருந்து ஒரு தம்பி, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்த தகவல்லாம் வருதுல்ல, விஜய் காலில் விழுந்தாரு, கண்ணீர் விட்டாரு, விஜய் வந்து உடஞ்சிட்டாரு, விஜய் வந்து முகம் மாறிடுச்சு, பைத்தியக்கா, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இது கேவலமான இழிவான ஒரு அரசியல். இதை தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற ஒரு ஒருத்தனும் இதை எதிர்க்கணும். இந்த மாதிரி கேவலமான அரசியல் இந்த மண்ணில் வந்துடவே கூடாது அப்படின்னு தான் நம்ம பேசியிருக்கோம். சினிமாத்தனமான அரசியல், ப்ரொமோஷன் அரசியல், பெய்டு அரசியல், பிராண்டிங் அரசியல், இந்த மாதிரி அரசியலை நாம் தமிழ் கட்சிக்காரன் முழுசாக எதிர்க்கணும் அப்படிங்கிற தெரிவிச்சு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.